بسم الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. மதிப்புக்குரிய சகோதர சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையினால் சூரத்து நூருடைய தப்சீரை நாங்கள் கற்று வருகிறோம். இதுவரைக்கும் ஒன்று முதல் இருபத்தாறு வசனங்களுக்கான விளக்கங்களை பார்த்தோம். இன்று இந்த சூராவுடைய இரண்டாவது பகுதியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒழுக்க சீர்கேடு ஏற்படாதிருப்பதற்கான வழிகளை பற்றி அல்லாஹு தாலா சூரத்து நூருடைய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நாலு வரைக்குமான வசனங்களே சொல்லுவதை பார்க்கலாம். இதுவரைக்கும் அல்லாஹு தாலா ஒழுக்க வாழ்வுக்கு தடையாக இருக்கின்ற மிக முக்கியமான காரணிகளை பற்றி பேசினார். இதனைத் தொடர்ந்து ஒழுக்க வாழ்வு உருவாக வேண்டும் என்றிருந்தால் அல்லது ஒழுக்க ரீதியான பிரச்சனைகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றிருந்தால் மிக முக்கியமாக சில அடிப்படையான விடயங்கள் இருந்தாக வேண்டும் என்று அல்லாஹு தாலா சூரத்து நூறிலே போதிக்கிறான். அந்த வகையில் அல்லாஹு தாலா சூரத்து நூருடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை இப்படி சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூதன் கைர புயூதிக்கும் ஹத்தா தஸ்தானிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா தாலிக்கும் ஹைருல் லக்கும் லஅல்லக்கும் தஸக்கரூன். விசுவாசிகளே, லா தத்ஹுலு புயூதன் கைர புயூதிக்கும், உங்களது வீடு அல்லாத மற்றவர்களது வீடுகளுக்குள்ளால் நீங்கள் அவர்களது அனுமதியை பெறும் வரைக்கும், மேலும் அங்கிருக்கின்றவர்களுக்கு சலாம் சொல்லும் வரைக்கும் நீங்கள் செல்ல வேண்டாம், நுழைய வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். தாலிக்கும் ஹைருல் லக்கும், அப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் இதனூடாக படிப்பினை பெறலாம் என்றும் அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த ஆயத் வீடு வாசல்களுக்குள்ளால் நுழைகின்ற பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிகளை பற்றி விளங்கப்படுத்துகிறது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒழுக்கம் பேண வேண்டிய ஒரு மிக முக்கியமான இடமாக மற்றவர்களது வீடு வாசல்கள் காணப்படுகின்றது. இரண்டால், ஒவ்வொருவரும் வீடுகளை கட்டி வாழுவது ஒரு அளவு பிரைவசியாக வாழ வேண்டும், மரியாதையாக வாழ வேண்டும் என்ற நோக்கோடு தான் ஒவ்வொருவரும் இருப்பார்கள். அப்படி அடுத்தவர்களது வீடுகளிலே அவர்கள் வாழுகின்ற போது, அவர்களது வீடு அவர்கள் வாழுகின்ற பொழுது கண்டிப்பாக ஏனையவர்கள் மிகவும் மரியாதையாகவும் ஒரு கடப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா இங்கே ஒரு சிறிய விடயத்தை சொல்வதாக நீங்கள் சில நேரம் நினைக்கலாம். விசுவாசிகளே, லா தத்ஹுலு புயூதன் கைர புயூதிக்கும், உங்களது வீடு அல்லாத மற்றவர்களே வேண்டாம் என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு தூரம் பண்பாடாகவும் நாகரிகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் பொழுது, ஆஹ் இன்று நாங்கள் சொல்வது போன்று பிறர் வீட்டுக்குள்ளால் நுழைகின்ற பொழுது போதிய அனுமதி பெறாத நேரத்தில் அல்லது அவர்களை சங்கடப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் நுழைவது பெரும் ஒரு தொந்தரவாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே வீடுகளுக்குள்ளால் செல்லுகின்ற பொழுது எப்படி நுழைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தஆலா இங்கு பயன்படுத்தியிருக்கின்ற சட் சொற்பிரயோகத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். மொத்தம் பயன்படுத்தியிருக்கிறார். அரபு மொழியிலே சாதாரணமாக சொல் இஸ்தஇதன, அனுமதி கேட்டான். ஆனா அல்லாஹு தாலா இங்கு இஸ்தஅனச என்ற ஒரு வேறொரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறான். மிக துல்லியமான ஒரு நுணுக்கமான பிரயோகம். இஸ்தஅனச என்று சொன்னால் ஆஹ் மிகவும் ஆழமான ஒரு கருத்தை காட்டுகிறது. உன்சுன் என்ற சொல்லிலிருந்து தான் அது வருகிறது. உன்சுன் சொன்னால் ஆஹ் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், நல்ல முறையில் உறவாடுதல், நட்புறவு பேணுதல் என்ற கருத்தை காட்டுகிறது. ஒவ்வொருவரும் அவரவரது பிரைவசிக்காக எடுத்துக்கொள்கின்ற அந்த விடயங்களை உன்சு என்ற சொற்பிரயோகம் குறிக்கிறது. இஸ்தானச என்று சொன்னால் வெறுமனே அனுமதி கோரினான் என்பது அல்ல. மாற்றமாக அந்த வீடுகளில் இருக்கின்றவர்கள் அனுமதி கோரப்படுகின்ற பொழுது அவர்களால் மானசீக ரீதியாக அவர்கள் உண்மையாக விரும்பி அவர்கள் அந்த அனுமதியை தர வேண்டும். இஸ்தினாஸ் என்ற சொற்பிரயோகம் அதனைத்தான் குறிக்கிறது. எனவே அடுத்த வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது அவர்கள் உண்மையாக அந்த அனுமதியை தர வேண்டும். அவர்களது சங்கடங்களுக்கு மத்தியிலே அனுமதி தருகின்ற நிலை உருவாகக்கூடாது. ஏதோ நான் அவர்கள் வந்து விட்டார்கள், பிறர் வந்து விட்டார்கள், அவருக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனுமதி கொடுக்க கூடாது. மாற்றமாக இந்த விடயங்கள் எல்லாம் கூட உணர்த்தியிருக்கிறார். மிக ஆழமான மோது இந்த ஆயத்தை விளங்குகின்ற பொழுது இந்த ஆயத்தை கருத்தை காட்டுவதாக சொல்லி காட்டுவார்கள். முதலாவதாக அனுமதி கேட், இரண்டாவது அனுமதி கேட்பது என்ற விஷய விடயத்தை பொறுத்தவரையில் எந்த நேரத்தில் அனுமதி கேட்க வேண்டும், எந்த நேரத்தில் ஒரு வீட்டுக்கு போவது பொருத்தமானது, அது பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்ற கருத்தையும் இது காட்டுகிறது. சில சந்தர்ப்பங்களிலே வீடுகளுக்கு செல்வது பொருத்தமில்லாத நேரங்கள் இருக்கின்றன. அந்த நேரங்களில் எக்காரணம் கொண்டும் செல்லக்கூடாது. அது ஒவ்வொரு கலாச்சாரத்தை பொறுத்து, ஒவ்வொரு ஊரை பொறுத்து, பிரதேசத்தை பொறுத்து, நாடுகளை பொறுத்து அது வித்தியாசப்படலாம். அவர்கள் செய்கின்ற ஜொப்புகளை பொறுத்து, வீட்டிலே யாரும் இருக்க மாட்டார்கள், வீட்டிலே பெண்கள் மாத்திரம்தான் இருப்பார்கள், அல்லது அவர்கள் மிகவும் ஓய்வாக இருப்பார்கள், பிரைவசியை பேண வேண்டும் என்பதற்காக இருப்பார்கள். ஆஹ் இப்படி பல விடயங்கள் காணப்படுகின்றன. இப்படியான விடயங்களும் விஸ்தான என்ற சொப்பிரயோகத்து கூட கையா க கவனத்தை கொல்லப்பட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். மூன்றாவதாக, அப்படி அனுமதி கேட்கின்ற பொழுது அங்க அந்த வீட்டில் இருக்கின்றவர்கள் உண்மையாக மனதை விரும்பி அந்த அனுமதியை தருகின்ற அளவுக்கு சூழ்நிலை காணப்பட வேண்டும். ஒரு நிர்பந்தத்தின் பேரால் அந்த அனுமதி வழங்கப்படக்கூடாது. எனவே அல்லாஹ் அனுமதி கேட்டு சாதாரண கருத்துக்கு மாற்றமாக இஸ்த விருப்பத்தை பெறவன், கன்சென்ட் சொல்வார்கள். அந்த வீட்டில் இருக்கின்றவர்களை விருப்பத்தை பெறுகின்ற அளவுக்கு நீங்க அப்படியான நிலையிலே நீங்கள் வீடுகளுக்கு நுழையுங்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அளவுக்கு எங்களது ஒழுக்கம் வளர்ந்து விட்டார் என்றால் நாங்கள் பிறரது வீட்டுக்குள்ளால் நாங்கள் நுழைய மாட்டோம். அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நாங்கள் நுழைய மாட்டோம். அவர் அனுமதியை பெறாமல் நாங்கள் அங்கு செல்ல மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பக்குவம், ஒரு நிலை உருவாகுவதை நாங்கள் பார்க்க முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒழுக்க பிரச்சனைக்கான மிக பிரதானமான காரணம் வீடுகளுக்குள்ளால் பிறரது வீடுகளுக்குள்ளால் நுழைவது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. மிக மோசமான ஒழுக்க சீர்கேடுகள் நடைபெறுவது பிறரது வீட்டுக்கு எப்படி செல்லுவது, அனுமதி பெறாமல் போவது, அங்கே இருக்கின்றவர்கள் அவ்வளவு பேரும் அஜ்னபிகளாக இருக்கிறார்கள், அனுமதி பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள், அவரது விருப்பம் பெற வேண்டும், அவர்களது உண்மையான கன்சென்ட்டை பெற வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு தூரம் துல்லியமான பிரயோகங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறார். எனவே இந்த இந்த ஒழு ஆஹ் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது கடைபிடிக்கப்பட படு படுமாக இருந்தால் ஒழுக்க சீர்கேடுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே பிழையான உறவுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த அனுமதியை பெறுவது கூட அல்லாஹு தஆலா இங்கு சொல்லியிருக்கிறான், ஹலாலான அனுமதி, ஹலாலான அனுமதி, ஆகுமான அனுமதி. ஒருவர் மற்றவருடைய வீட்டுக்கு போவதா இருந்தால் ஒரு விசிட் பண்ணுவதற்காக போகலாம், ஒரு கலந்துரையாடுவதற்காக போகலாம், ஃபெமிலி விசிட்டாக இருக்கலாம், நண்பர்களுடைய விசிட்டாக இருக்கலாம். இப்படி இஸ்லாம் அனுமதித்த ஒரு காரியத்துக்காகத்தான் மற்றோடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும். அப்படி அனுமதித்த விடயங்களுக்காக செல்லுவதாக இருந்தாலும் கூட அந்த வீட்டிலே இருக்கின்றவர்கள் அதற்கு விரும்ப வேண்டும். அது கூட முறையான அனுமதியோடு போக வேண்டும். ஒரு ஃபோர்ஸாக செல்ல முடியாது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்படியா இருந்தால் ஹராமான சந்திப்புகள் எதுவும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடைபெற முடியாது, யாருக்கும் இடையே நடைபெறக்கூடாது. எனவே இது மொத்தத்தில் ஒரு ஒரு ஜினா என்ற விடயம் எப்படி போனா எவ்வளவு தூரம் ஒழுக்கமான ஒரு கலாசாரத்தை நாகரிகத்தை அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகிறார் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். ஹலாலான சந்திப்புகள் கூட இருவருக்கிடையில் மற்றவருடைய வீட்டில் நடக்க முடியாது அவர்கள் அனுமதி இல்லாமல். அப்படியா இருந்தால் ஹராம் எப்படி சாத்தியம் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதை எல்லாத்தையும் குறிக்கின்ற ஒரு சொற்பிரயோகமாக ஹத்தா தஸ்தானிசு என்ற சொற்பிரயோகம் அமைந்திருப்பதை நாங்கள் புரிந்து. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது வத்து சல்லிமு அலா அஹ்லிஹா, நீங்கள் அந்த வீடுகளுக்குள்ளால் செல்லுகின்ற பொழுது சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். முதலா முதலாவது விருப்பம் பெற வேண்டும். இரண்டாவது அப்படித்தான் அனுமதி வழங்கப்பட்டாலும் கூட ஒரு சலாத்தை சொல்லிக்கொண்டு நாங்கள் வருகிறோம் என்பதை அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு அவர்கள் அனுமதியை பெற்றுக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள் என்று பல சந்தர்ப்பத்தில் சொன்னார். அவர் ஹதீஸ்களை பார்த்தால் கூட இதுக்கு நிறைய உதாரணங்களை பார்க்கலாம். அதுக்கு நல்ல ஒரு ஆதாரம் என்னவென்றால், இருபத்து எட்டாவது ஆயத்தை பார்க்கின்ற பொழுது இந்த ஆயத்துடைய இன்னொரு மிக துல்லியமான ஒரு கருத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். பைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், நீங்கள் செல்லுகின்ற வீட்டிலே நீங்கள் யாரையும் காணாவிட்டால் பலா ததுஹுலூஹா ஹத்தா யுதன லகும், உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் வரைக்கும் நீங்கள் அந்த வீடுகளுக்குள்ளால் நீங்கள் நுழைந்து விடக்கூடாது. வயன் கைலக்கும் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ, திரும்பி விடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் நீங்கள் திரும்பி விட வேண்டும். இர்ஜிஉ ஃபர்ஜிஉ ஹுவ அஸ்கா லகும், அதுவே உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹு தாலா சொல்லிக்காரு. இந்த இடத்துல ஒரு இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறான். வீடு வாசல்களுக்கு செல்லுகின்ற பொழுது அனுமதி பெறப்பட வேண்டும் என்று சொன்ன பொழுது சில நேரங்களில் வீடு வாசல் அனுமதி தரப்படாமல் இருந்தால் உடனடியாக திரும்பி விட வேண்டும். அது அவர்களுக்கு பொருத்தமில்லாத ஒரு நேரமாக அவர்கள் கருதி இருக்கலாம், சோழிகளில் இருக்கலாம், வேறு அவர்களது தனிப்பட்ட விவகாரங்களா இருக்கலாம். அனுமதி வழங்கப்படாத பொழுது திரும்பி விட வேண்டும். அதுதான் முறையானது. ஒரு முன்கதவால் செல்ல வேண்டும். முன்கதவால் சென்று அனுமதியை கேட்கின்ற பொழுது மறுக்கப்பட்டால் அல்லது அனுமதி மறுக்கப்படாத பொழுது சில நேரங்களில் அதற்கு யாரும் பதில் சொல்லாமல் இருந்தால் உடனடியாக திரும்ப வேண்டும் என்ற செய்தியை கூட அல்லாஹு தாலா தெளிவா சொல்லி காட்டுகிறார். அபூ மூசல் அஷ்அரி ரதி அல்லாஹு தாலா அன்ஹு என்ற ஒரு சஹாபி ஒரு சந்தர்ப்பத்திலே உமர் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார். சென்று மூன்று விடுத்தம் அனுமதி கேட்கிறார்கள். மூணு விடுத்தம் சத்தத்தை எழுப்பி அனுமதி கேட்கிறார்கள், சலாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கிருந்து எந்த பதிலும் வரவில்லை. உடனடியாக அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்திலிருந்து வீ திரும்புகிறார். திரும்பி சென்று விட்டார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து பார்க்கிறார்கள், அங்கு யாரும் வந்தவர் இருக்கவில்லை. எனவே உடனடியாக தேடி வருகிறார்கள். அவர்கள் தான் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சஹாபாக்களோடு சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் இன்னொரு முறை அனுமதி கேட்டிருக்க கூடாது, நான் வந்திருப்பேனே, ஏன் நீங்கள் திரும்பி விட்டு சென்று திரும்பி சென்று விட்டீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார், நீங்கள் ஒரு வீட்டுக்கு சென்றால் மூன்று விடுத்தம் சலாம் சொல்லுங்கள், அனுமதி கேளுங்கள், யாரும் பதில் சொல்லாவிட்டால் மரியாதையாக திரும்பி விடுங்கள் என்று சொன்னார். அதனைத்தான் நான் செய்தேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்பொழுதுதான் அப்படி ஹதீஸை இருப்பதாக அறிந்து கொண்டார். எவ்வளவு அழகான முறையில், நாகரிகமான முறையில் சஹாபாக்களை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போஷித்திருக்கிறார்கள், வளர்த்திருக்கிறார்கள் என்பதை சற்று சிந்தித்து, இதுதான் பண்பாடு, இதுதான் நாகரிகம். இப்படி அழகான கலாசாரம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே குர்ஆனும் சுன்னாவும் ஏற்படுத்தியிருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். இத்தகைய சுன்னாக்களை, இத்தகைய வழிமுறைகளை எமது வாழ்க்கையை நாங்கள் கவனமாக கொண்டு வர வேண்டிய ஒரு தேவைப்பாடு. சகோதரர்களே, இந்த வகையில் தான் நாம் இத்தகைய பண்பாடுகளை எமது பண்பாடுகளாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஜினா போன்ற ஒழுக்கச்சீர்கள் எப்படி போனாலும் அப்படியான பாரதூரமான செயற்பாடுகள் அல்ல. சாதாரணமாக ஒரு வீட்டிலே வாழுகின்ற பொழுது ஒரு மதிலை அமைத்துக் கொண்டு வாழுகின்ற பொழுது அந்த வீட்டிலே இருக்கின்றவர்கள் அவ்வளவு பேரும் ஒரு ஒரு ஒழுக்கமாக பண்பாடாக வாழுவார்கள். மிகவும் சுதந்திரமாக அங்கே இருப்பார்கள். அவர்கள் விவகாரங்களை அவர்கள் சுதந்திரமாக செய்து கொள்வார்கள். அந்த பிரதேசத்துக்குள்ளால், அந்த எல்லைக்குள்ளால் நாங்கள் நுழையவே கூடாது, அனுமதியின்றி அந்த பக்கம் போகக்கூடாது. இன்று அல்லாஹ்வுடைய கிருபையினால் உங்களுக்கு தெரியும், ஆஹ் இன்று இந்த அனுமதியை பெறுவதற்கான வாய்ப்புகள் அட்வான்ஸாக மாறி இருக்கிறது, ஒரு நன்கு வளர்ந்திருக்கின்றன. வீடுகளுக்கு செல்ல செல்வதற்கு முன்பதாக ஒரு கோல் போன் பண்ணி ஒரு தொலைபேசி கூடாக எங்களுக்கு அதனை பேசிக்கொள்ளலாம், அனுமதிகளை பெற்றுக்கொள்ளலாம், ஒரு மெசேஜை கொடுத்து கொள்ளலாம், அவர்களுக்கு கன்செப்டை பெற்றுக்கொள்ளலாம், முன்கூட்டியே அறிவித்து விடலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் சிஸ்டத்தை கையாண்டு அதனூடாக போகலாம். இப்படி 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 இன்று இந்த அனுமதி கோருதல் என்ற விடயம் நன்கு அட்வான்ஸாக வளர்ந்திருக்கின்ற ஒரு சமகால சூழலில் நாங்கள் வாழுகிறோம் என்ற வகையில் இத்தகைய ஒழுக்கங்களை எல்லாம் பேணுற பேணலாம்.
அன்றிருந்த ஒரே ஒரு வழிமுறை வீடுகளுக்கு சென்று தான் கண்டிப்பா அனுமதியை கேட்க வேண்டும். அங்கு போய் போய்த்தான். ஆனா இன்று நாங்கள் வாழுகின்ற சூழல் டோட்டலி முழுமொத்தமாக மாறி இருக்கின்ற சூழல். அனுமதி பெறுவதற்கான எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. எனவே இது ஒரு மிக முக்கிய வீடுகளுக்கு செல்கின்ற பொழுது இன்று இந்த வீடுகளுக்கு செல்கின்றது என்ற அனுமதி என்பது நான் நினைக்கிறேன் ஆஹ் அது சற்று வித்தியாசமாக ஒவ்வொருவரும் கையா கை வைத்து கையில் வைத்திருக்கின்ற அலைபேசிகள், தொலைபேசிகள் ஆஹ் அல்லது கை தொலைபேசிகள் சொல்கின்ற இந்த விடயங்கள் கூட இன்று ஒரு ஒரு மரியாதையாக கையாள வேண்டி இருக்கிறது. ஆஹ் பேசக்கூடாதவர்களோடு பேசுவது, பொருத்தமில்லா சந்தர்ப்பத்தில் கோல் எடுப்பது, அடுத்தவர்களை தொந்தரவுபடுத்துவது, இப்படியான விஷயங்களை கூட வெறுமனே இந்த பில்டிங் மட்டுமல்ல, கட்டடங்கள் மட்டுமல்ல இங்கு அனுமதி என்பது. வெறுமனே ஒரு வீட்டுக்கு போவதோ அல்ல இன்னொரு ஆபீஸுக்கு போறதோ அல்ல. இந்த ஆயத்துக்கு சொல்ல வருகின்ற மக்சதை தான் நாங்கள் இப்ப மக்சதுன்னு சொன்னா இலக்கை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியா சொல்லுகின்ற இலக்குகளை மிகவும் சரியாக மிக துல்லியமாக அழகாக புரிந்து கொண்டோம் என்றால் இந்த பிடை பிரச்சனைகள் நடைபெற மாட்டோம். வீட்டுக்கு செல்வதோ ஒரு ஆபீஸுக்கு செல்வதோ அல்ல அப்பாயின்மெண்ட் என்பது. இன்னொருடைய போனை அனுமதி இல்லாமல் பார்க்க முடியாது. பிரைவசி மெயின்டைன் பண்ணுவார்கள், பார்க்க முடியாது. அதே நேரம் இன்னொரு போனுக்கு நாங்கள் கோல் எடுக்கின்ற பொழுது கூட நாங்கள் நிலைமைகளை கருத்தில் கொண்டு மிகவும் முதிர்ச்சியாக மெச்சூர்டாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கு. அதுவும் குறிப்பாக ஒரு ஆணும் பெண்ணும் உறவுகளை ஏற்படுத்திக் கொள்கின்ற பொழுது சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையிலே மிக அசிங்கமான முறையில் அல்லாத முறையிலே இந்த விவகாரங்களை கையாள வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் இங்கு இங்குதான் நாங்கள் பார்க்கிறோம். அனுமதி என்பது வெறுமனே ஒரு பில்டிங்குக்கு போய்த்து ஒரு கட்டடத்துக்கு போய்த்து அதுக்கு முன்னால் முன்னால் இருந்து கொண்டு சலாம் சொல்லுவதும் அல்லது அங்கே இருக்கின்ற கதவை தட்டுவதும் அல்லது மணி அடிப்பதும் என்ற நிலை இருக்க முடியாது. அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, எனவே இதை இந்த சமகால உலகத்தினை நாங்கள் இந்த ஆயத்தை ஒரு அளவு விரிவாக பிரயோகிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இலக்கு அடையப்படுவதுதான் இங்கிருக்கிற மிக முக்கியமான அம்சமாக மாறி இருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அனுமதி மறுக்கப்படுகின்ற பொழுது, அதுக்கு மதி சொல்லப்படாத பொழுது உங்களுக்கு திரு எனவே எங்களிடத்தில் ஒரு கட்டாயம் ஒரு கலாசாரம் வளர வேண்டும். மறுபக்கத்தில் எங்களுக்கு பொருத்தமில்லை என்று கருதினால் நாங்கள் அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் அதனை பிள்ளையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பாயின்மெண்ட் கேட்டமைக்காக உடனடியாக அப்பாயின்மெண்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சங்கடமா இருக்கலாம், பல சோழிகள் இருக்கலாம், வேறு பலருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கலாம், இன்னும் சில விசிட்டர்ஸ் ஒரே நேரத்தில் வீட்டுக்கு வந்திருப்பார்கள், அல்லது இவர்கள் இன்னொரு வீட்டுக்கு சென்றிருப்பார்கள், பயணங்கள் மேற்கொண்டிருப்பார்கள். எல்லாவற்றையும் பார்த்து பார்க்கின்ற பொழுது குர்ஆன் சொல்வது போன்று குர்ஆன் மற்றொரு அழகான கலாசாரத்தை அறிமுகப்படுத்துகிறது. எனவே அனுமதியை நீங்கள் கொடுக்க முடியாமல் இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்கள் திரும்பி போய்விடுங்கள் என்று சொல்லப்பட்டால், இன்று எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லப்பட்டால் நீங்கள் திரும்பி விடுங்கள். என்னை அப்படி சொல்லுவதை நீங்கள் ஒரு சங்கடமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்துக்களை எல்லாம் இந்த வசனம் விளங்கப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு முக்கியமாக இருபத்து எட்டாவது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனங்களை பார்க்கின்ற மிக முக்கியமான ஒரு அம்சம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், இந்த ஆயத்திலே நாங்கள் இருபத்து ஒன்பதாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், லைச அலைக்கும் ஜுனாஹுன் அன் தத்ஹுலு புயூத்தன் கைர மஸ்கூனா. பொதுவான பிராந்தியங்களுக்கு, பொதுவான பிரதேசங்களுக்கு நீங்கள் அனுமதி இல்லாமல் நுழைவதில் குற்றமில்லை. கைர மஸ்கூனா என்றால் பொதுவாக இந்த இடத்திலே நாங்கள் சொல்கிறோம், எல்லோரும் இருக்கிற இடம் இல்லாத அப்படியான இடங்களுக்கு அனுமதி இன்றி நுழையில்லை. அது உங்களுக்கு தான் மத்தா லக்கும், உங்களுக்கு தான் தரப்பட்டிருக்கிறது. வல்லாஹ யாமாக்கும் வமா தக்துமூன், நீங்கள் வெளிப்படுத்துகின்ற விடையையும் நீங்கள் மறைகளையும் அல்லாஹ் தஆலா. அன்புக்குரிய சகோதர சகோதரே, இன்னொரு பகுதி வழங்கப்படுது. எல்லா அனுமதி கோபது படும் இருக்கின்றன. அது அனுமதி கோரப்பட்டு முந்தி அவர்கள் கன்சென்ட் பெறப்பட்ட பகுதி. இது ஒரு அனுமதி கோருதல் என்பது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி இருக்கிறது, எல்லோரும் பரவலாக இருப்ப வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்ட பூங்காவனம் கொண்டால் ரொம்ப பல கடலோர பிரதேசங்களை பொறுத்தவரையிலும் கூட எங்களுக்கு பார்க்கலாம், அது மிக பொதுவாக எல்லோரும் வந்து போகின்ற இடங்கள். பாடசாலை எடுத்துக்கொண்டா அங்கும் எல்லோரும் வந்து போகின்ற இடங்கள், பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், பொதுவாக அரசாங்க அலுவலகங்கள் அல்லது எல்லோரும் இருக்கிற இடங்கள், அல்லது வாகனங்கள், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு எல்லோரும் இருக்கின்ற இடங்கள். இதனை பொறுத்தவரை யாரும் அனுமதி கேட்கிறது ஒன்றில்லை, எல்லோருக்குமாக அதை அவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன, எல்லோரும் போவார், அங்கு சுதந்திரமாக செல்லலாம். இந்த இடத்தில் தான் மிக முக்கியமான ஒரு அம்சம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இன்று நாங்கள் வாழுகின்ற ஒரு சூழலே சூழலிலே இப்படியான இடங்களை கூட அசிங்கமாக பலர் மாற்றி இருக்கிறார். ஒழுக்கமற்ற முறையில் ஆடைகள் அணிந்து கொண்டு நடந்து கொள்வார்கள், அசிங்கமான உறவுகளை வைத்துக் கொள்வார்கள், மரியாதையாக கௌரவமாக இருப்பவர்களுக்கு கூட போய் போய் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி இருக்க முடியாது. அது எல்லோருக்கும் உரிய இடங்கள், அங்கே யாரும் போகலாம், யாரும் வரலாம், அதற்காக தயார்படுத்தப்பட்ட இடங்கள். இது மிக பொதுவான பள்ளிவாசல்களை பொறுத்தவரை அப்படித்தான் பொதுவான இடங்கள், எல்லோரும் போவார்கள், போவார்கள், அதற்குரிய நேரங்களை எல்லாம் கையாளுவார்கள், சுதந்திரமா வைத்திருப்பார்கள். அதற்கென்று சில நேரங்கள் வரையறைகள் வைத்திருப்பார்கள். அது வல்லாத நேரங்கள் ஓப்பனாக அனைவருக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற பொதுவான அனுமதி வழங்கப்பட்ட நேரங்களை பொறுத்தவரையில் அனுமதியின்றியே செல்லலாம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி இரண்டு வகையான அனுமதி பெறல் என்ற விடயங்கள் காணப்படுகின்றன. சில பகுதிகள் கண்டிப்பாக அனுமதி பெற்றே ஆக வேண்டும், இன்னும் சிலது அனுமதி இல்லாமல் செல்லலாம். எனவே பொதுவாக அனைவரும் ஒன்று கூடுகின்ற இடங்களை பொறுத்தவரையில் எல்லோரும் வந்து கலந்து கொள்வது போன்று நாங்கள் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் தர்ம சங்கடம் வருகின்ற வகையில், சங்கடங்கள் ஏற்படுகின்ற வகையில் நடந்து கொள்வது மிகவும் பிழையானது என்ற கருத்தை அல்லாஹ் தஆலா கைர மஸ்கூன் அலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தத்ஹுலு புயூத்தன் அன் தத்ஹுலு புயூத்தன் கைர மஸ்கூனா, அப்படியான வீடுகளுக்குள்ளே நீங்கள் அனுமதியின்றி நுழைவதில் எந்த விதமான குற்றமும் இல்லை, அது உங்களுக்கு தான் தயார்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் என்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்படியாக இந்த ரெண்டு குறிப்பாக இங்கு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது சூரத்து நூறுடைய இந்த மூன்று வசனங்களிலேயும் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற முக்கியமான மூன்று ஆஹ் படிப்பினைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று, பிறரது வீட்டுக்குள்ளால் அனுமதி கேட்டு அனுமதி கேட்பது மட்டுமல்ல, அவர்களது அனுசரணையோடு அவர்களது விருப்பத்தோடு செல்ல வேண்டும். அவர்கள் விரும்பி உங்களை வரவேற்க தயாராக இருக்கிற நிலையில் அப்படியாக அந்த வீடுகளுக்குள் செல்ல வேண்டும். முதலாவது விஷயம். இரண்டாவது, அப்படி வீடுகளை நோக்கி வருகின்ற பொழுதோ வீடுகளில் உள்ளவர்கள் பிறர் தமது வீடுகளுக்கு இந்த நேரத்தில் வருவது பொருத்தமில்லை என்று கருதினால் அவர்களுக்கு அனுமதி மறுத்து மறுத்து விடுவதற்குரிய அந்த மனோநிலை நாங்கள் அவர்கள் வந்து விட்டார்கள் அனுமதியை கொடுத்து விட வேண்டும் என்பதில்லை. நாங்கள் துணிச்சலாக அந்த அனுமதியை மறுக்கிற அளவுக்கு நாங்கள் இந்த குர்ஆனிய கலாச்சாரத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே அனுமதியை மறுக்கலாம், அனுமதி கொடுக்காமல் இருக்கலாம். அப்படி அனுமதி கொடுக்கப்படாத பொழுது யாரும் அதனை பிழையாக பார்க்க வேண்டிய அவசியப்பாடில்லை. மூன்றாவது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக பப்ளிக் பிளேஸ் இருக்கின்றன, பொதுவாக அனைவரும் வாழுகின்ற, பொதுவாக அனைவரும் போய் வருகின்ற இடங்கள் இருக்கின்றன. அவற்றை பொறுத்தவரையில் அனுமதியை பெற வேண்டிய அவசியமில்லை. அனும அனுமதி ஏழவே வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்தில் அனைவரும் மிக நாகரிகமாக, பண்பாடாக, ஒழுக்கமாக வாழ்ந்து கொள்வது, நடந்து கொள்வது, பிறரை சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பது என்பது மிக முக்கியமான விடயம். இன்று பூங்காவனங்கள் எல்லாம் மிகவும் சீரழிந்து போய்விட்டிருக்கின்றன. ஆஹ் கடற்கரை பிரதேசங்களை கூட மிக மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கின்ற பல சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியான நிலையை இஸ்லாம் உருவாக்க விரும்பவில்லை. எல்லா இடங்களையும் மிகவும் நாகரிகமாக மாற்றுவதற்கு வீடு வாசல்கள் நாகரிகமா இருக்க வேண்டும், பொதுத்தலங்கள் நாகரிகமா இருக்க வேண்டும், பாடசாலைகள் நாகரிகமா இருக்க வேண்டும். இப்படி அழகான ஒரு சூழலை இஸ்லாம் உருவாக்குகிறது. எனவே இப்படியாக உருவாக்கப்பட்ட ஒரு சூழலில் ஒழுக்க சீர்கேடுகள் நடைபெறுவது சாத்தியமில்லை. என்னைத்தான் நாங்கள் சொன்னோம், இருபத்தி ஆறுக்கு பின்னரான இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இப்படியான வசங்களிலே ஒழுக்க சீர்கேடுகள் நடைபெறாமல் இருப்பதற்கான அழகான வழிகாட்டல்களை அல்லாஹு தாலா முன்வைக்கிறான். இந்த கலாச்சாரம் முறையாக பேணப்படுகின்ற பொழுதோ அங்குள்ள மனிதர்கள் உருவா சங்கடம் டிஸ்டர்ப் இல்லாத அழகான ஒரு பாரம்பரிய அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, எனவே வீடு வாசல்கள் சம்பந்தமாக அனுமதி கோரல் அல்லது மக்களுடைய விருப்பத்தை பெறுதல், பிரைவேட் அல்லது ஒழுக்கத்தை இத்தகைய சந்தர்ப்பங்களை பேணுதல் என்ற இந்த விடயங்களை எமது வாழ்க்கையிலே எடுத்து வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.